Hi friends, welcome back to Appu Dheva channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கு வீடியோ பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஹோட்டல் மீன்ஸ் தாபா. இது வந்து ஹைவே. இங்கே வந்து திருச்சி, பெரம்பலூர், மதுரை, எல்லா ஊர்களுக்கும், கும்பகோணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூட்டில் போகக்கூடிய பஸ்ஸுகள்லாம் வரும். பாண்டிச்சேரி, கடலூர், அதாவது ஹைவேனாலே நிறைய ஊருக்கு போகும். அந்த மாதிரி நான் வந்துட்டு இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு. எப்போவுமே வந்து வீட்டிலே இருக்கோம். நம்ம வந்து வெளியில் எங்கேயாவது போகணுன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு பெருசாக எதுவும் கிடையாது. என்னென்னா கோவில் இருக்குது. அதை விட்டால் கோவில், பார்க்கெலாம் அவ்வளோ பெருசுலாம் கிடையாது. இந்த மாதிரி ஹோட்டல்ஸு இப்படி தான் போகணும். அதனால் கோவிலுக்கு இப்போ போயிட்டு தான் வந்தோம். வெடப்பார் கோவில் வந்து எல்லை தெய்வம், காவல் தெய்வம். இந்த ஹோட்டல்லேருந்து கொஞ்சம் தூரம் ரைட்டில் போனோம்னா இருக்குது. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். ஈவினிங் வந்து இங்கே வந்து பணியாரம் ஒன்று போடுவாங்க. சட்னி வந்து கார சட்னி, பணியாரம், பஜ்ஜி, வடை, அந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம், சுண்டல், கொழுக்கட்டை, அந்த மாதிரி இந்த பாரம்பரிய உணவுகளாக ஏதாவது நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே வந்தால் கிடைக்கும். அதனால் அதுவும் இல்லாத ஹைவேஸில் இருக்கிறதுனால நிறைய வந்து விரும்புவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலில் இப்படி தான் இருக்குது. அதே மாதிரி காஃபி வந்து இந்த பித்தளை டவரா செட்டில் தான் இருக்கும். அதுவும் இல்லாத திருநெல்வேலி கருப்பட்டி காஃபி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பட்டி அல்வாவும் இங்கே ஸ்பெஷல். இது ரெண்டுமே இந்த ஹோட்டலில் ஸ்பெஷலு. இது வந்து இதே மாதிரி இன்னொரு ஹோட்டல் ஹைவேல இருக்குது. அங்கே என்னென்னா அங்கேயும் வந்துட்டு கருப்பட்டி காஃபின்னு பேரே போட்டுருவாங்க. ஆனால் இந்த ஹோட்டலில் ஸ்ரீபவன் இருக்கும். ஹோட்டல் நேம் பாருங்கள், பேக் சைடு ஹோட்டல் ஸ்ரீபவன். ஆனால் அந்த ஹோட்டல் நான் சொல்கிறது வந்து கருப்பட்டி காஃபி, கருப்பட்டி அல்வானே போட்டிருக்கும். அந்த மாதிரி நிறைய இப்போல்லாம் இருக்குது எல்லா ஊர்லேயும். இந்த மாதிரி இருக்கிற எங்கள் ஊரில் இருக்கிற இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். காஃபி குடித்தாச்சு. அடுத்தது அப்படியே வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது பஜ்ஜி இது மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் சரி ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவு. மற்றபடி இது ஒன்றும் கிராண்டான வீடியோலாம் கிடையாது. நம்ம வெளியூர்லாம் போகிறோம், அது காமிக்கிறோன்னா வேறு விஷயம். இருந்தாலும் எங்கள் ஊருக்கு லோக்கலில் இருக்கவங்களுக்கு எங்களுக்கு தெரியும். இதே நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு விருத்தாச்சலத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்கான பதிவு தான். இங்கே தான் வந்துட்டு காஃபி இந்த இடத்துல வந்துட்டு நல்லா சூடாக உங்களுக்கு கருப்பட்டி காஃபி, இஞ்சி டீ இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த முன்னாடி இருக்க இடம் அங்கேயே போட்டிருக்கு பாருங்கள், அல்வா கடைன்னு. அது வந்துட்டு அதான் கருப்பட்டி அல்வா வந்து 100 வந்து 30 40 ருபீஸோ, செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வந்துட்டு பனை மரம்லாம் பின்னாடி காமிக்கிறாங்க பாருங்கள். விவசாயம் பண்ணி கருப்பட்டியை வந்து யூஸ் பண்ணுறதுனால அந்த பனைமரம் வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்துட்டு வாழ்வாதாரம் கிடைக்கும். அதனால தான் அந்த ஸ்டிக்கரும் அங்கே ஒட்ட சொல்லுவாங்க, மென்ஷன் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் உள்ள ஜூஸ் எல்லாம் நிறையா இருக்குது. அது வந்து ப்ரிப்பராக அது வந்துட்டு இருக்கிறதுனால கெமிக்கல் ஆடட் தானே, அதனால் நாங்கள் அதை சாப்பிட மாட்டோம். ஜூஸ் தான். ஜூஸ் வந்து ஃப்ரெஷ் ஜூஸு இந்த இடத்துல போட்டு தருவாங்க. அது நீங்கள் எனி ஜூஸ் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் அதெல்லாம் வந்துட்டு பேக்கிங்கும் இருக்குது. இந்த மாதிரியான ஐட்டங்களும் இங்கே இருக்குது.
நம்ம எங்கே போனாலுமே எல்லாமே பேக்கிங்லாம் இப்போ வச்சிடுறாங்க ஆல்ரெடி. அவங்க பண்ணுற ஸ்பெஷல் இல்லாத பேக்கிங் ஐட்டம் தான் அதிகமாக இருக்குது இந்த மாதிரி ஸ்நாக்ஸு அண்டு ஹோட்டல்ஸாக இருக்கிறது. ஏன்னா இது ஸ்நாக்ஸு பக்கத்தில் வந்துட்டு காஃபி டீ கடை, அடுத்தது பக்கத்துலேயே ஹோட்டல், ஸ்ரீபவன் ஹோட்டலு. சன் வந்து பேச கூப்பிட்டேன், அவர் வந்து கை கட்டிட்டு நீயே வீடியோ பண்ணுமான்ட்டார். சரி ஓகே, நம்ம ஒரு வீடியோ பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானே இப்போ இது வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதாங்க, நம்ம எல்லாமே வந்து பிடிச்சதை சாப்பிட்டுட்டு உட்காந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த ரோடு தெரியும் பாருங்கள், ஹைவேஸ். அதனால் நல்லா வண்டிங்க, பஸ்ஸு, லாரி இப்படி டிரான்ஸ்போர்ட்லாம் போகிறது வர்றது பார்த்துட்டு ஆப்போசிட் சைடு வந்து லேண்டு ஃப்ரீயாக இருக்கும். அங்கேருந்து காற்று நல்லா சூப்பராக இருக்கும், பீச் காற்று மாதிரி இருக்கும். அதனால் அவங்க போட்டிருக்க அந்த டேபிள் சேரும் அந்த மாதிரி ரோடு பார்த்த மாதிரி அந்த காற்றெல்லாம் நல்லா வர்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வெளியில் போட்டிருப்பாங்க. உள்ளேயும் உட்காந்து சாப்பிட்லாம், ஹோட்டல் அது, அங்கே ஏசி. இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸு காஃபி டீ சாப்பிட்ணுன்னா வெளியில் உட்காந்து சாப்பிட்லாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு இடம் தானே, அதனால தான் இங்கே வருவோம். மற்றபடி வந்து பெரிய ஹோட்டல் அப்படிலாம் இது கிடையாது, சாதாரணமாக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும், அதுக்காக தான் வருவோம். அங்கே உட்காந்துட்டு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூச்சி, இந்த ஈவினிங் டைம் வந்து இந்த டியூப்லைட் வெளிச்சத்துக்கு ஒரு பூச்சி வரும். அது வந்துட்டு எல்லாம் மேலேயும் கொட்டுது, நம்ம சாப்பிட்ற பொருட்களையும் மேலேயும் விழுது. அதுதான் ஒரு இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. வேறு என்ன பண்ணுறது, அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதானே. அதுதான் காஃபி டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். கிளம்புறப்ப தான் வந்துட்டு இந்த பே பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, அப்போது வந்துட்டு அங்கே ஓனர் வேறு வெயிட் பண்ணுறாரு, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் கேட்டார். அவரோட ஃபோனில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். சரின்னு அப்புறம் ஃபோனை கொடுத்துட்டு பே பண்ணட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இந்த வீடியோ பண்ணுறேன். ஓகேங்க, ஏன்னா நம்ம வந்துட்டு ஐஃபோனில் தான் எடுக்கிறோம், அது வந்துட்டு கிளாரிட்டியாக இருக்கும். என்னோடய ஃபோனில் வந்து அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, சன் வந்து பே பண்ணி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், சரி வீடியோ எடுத்துடலாம், கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீடியோவை நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை போகிறாங்க பாருங்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு வெளியூர்லேருந்து வர்றவங்க. பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கே வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு போவாங்க. இது வந்து வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு தெரியும் தானே, அவங்கெல்லாம் பார்ப்பாங்கள்ல ஹைவேல போயிட்டுருக்குள்ள இங்கே ஒரு கருப்பட்டி காஃபி இருக்குது, இங்கே டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம கருப்பட்டி காஃபி குடிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் வந்துட்டு எல்லாருமே வந்து வருவாங்க. அவர் வந்து பேச சொன்னேன், சிரிச்சிக்கிட்டே நிற்கிறாரு. சரிப்போ நானே பேசிக்கிறேன்னு சொல்லிவிட்டு ரெண்டு வார்த்தை பேசிவிட்டு அவர் உன் வீடியோ தானே நீ பேசு பேசுன்றாரு. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும், அதனால் நானே பேசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு பேசிகிட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம் இந்த மாதிரிலாம் இருக்கும், நம்ம போனால் சாப்பிடுவோம், ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவு தான் உங்களுக்கானது. அப்புறம் இந்த ஹைவேலாம் எப்படி இருக்குது, நைட் டைமுக்கு நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் விருத்தாச்சலம். ரொம்பவும் பிக் டவுன்லாம் சொல்ல முடியாது, ஸ்மால் டவுன் தான். ஆனால் எல்லாமே நல்லா டீசெண்டாக இருக்கும். அது வந்துட்டு நம்ம வெளியூர்காரங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தானே எல்லாருமே வீடியோ எடுத்து போடுறோம், அதனால தான். சரி, ஓகே. நீங்கள் இது மாதிரி எங்கேயாவது வெளியூர்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஹோட்டல்ஸு, கருப்பட்டி காஃபி, அங்கே உட்காந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு பஜ்ஜி போண்டா இது மாதிரி சாப்பிட்டுட்டு ட்ராவல் பண்ணுறப்போ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்படியே ட்ராவல்ன்றது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பாட்டுக்கும் உட்காந்த மாதிரி உட்காந்துட்டு படுத்து தூங்குற மாதிரி பஸ்ஸாக இருந்தால் படுத்துக்கிட்டு போனால் நல்லா இருக்காது. அங்கங்கே இந்த மாதிரி தாபாலாம் இறங்கி ரெண்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் போகிறது, அப்புறம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதெல்லாம் போனோம்னா அது நல்லாயிருக்கும். அந்த ஜேர்னி வந்து உங்களுக்கு அந்த அலுப்பு தட்டாது. நம்ம போகிறப்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ அவர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா, எங்கள் அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லை, நான் போனால் போதுன்னு காஃபி குடிக்க கூட்டிகிட்டு வந்தால் இந்த காஃபி கடையும் எடுத்து வீடியோ போடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கார், சிரிக்கிறாரு. சரி, நீ மாட்டு கிண்டல் பண்ணிகிட்டே இருன்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கண்டென்ட்டுனா நம்ம வந்து எப்போ பாரு வெளியூரில் போய் போட முடியும், அப்புறம் வீட்டில் உட்காந்துட்டு பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அதனால் ஏதாவது ஒன்று பார்க்குறத எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், தப்பு கிடையாது இல்லையா? அதை வந்து சொன்னால் இது என்ன பெரிய ஹோட்டலாக, இதை எடுத்து வீடியோ போடுறேன்றார். நான் சொன்னேன், அதுக்காக இல்லைப்பா, இது ஹைவேஸ் பார்க்க நல்லாயிருக்கும், சரி வந்தோம் நம்ம அவங்கள்ட்ட காமிக்கிறதுனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறம் அவரை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. அவர் எடுக்கவே விட மாட்டார். வா வா போகலாம் போகலாம் போகலாம், வீடியோலாம் எடுக்காத, வா டைம் ஆச்சு, வீட்டில் வந்துட்டு ஒர்க் இருக்குது, நான் போய் ஒர்க்கை பார்க்கணும் அப்படின்ட்டு பை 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 சொல்லிகிட்டே நிற்கிறாரு பாருங்கள், போகலாம் போகலான்ட்டு. அதனால் நான் விடவே இல்லை. நான் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் காமிக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் வீடியோ எடுத்தேன். சரி, ஓகேங்க. இதுக்கப்புறம் அவர் வந்து வண்டி தூக்கிட்டு என்னை விட்டு ஓடி போயிடுவார். அதனால் நானும் கிளம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். Okay, bye, see you next video. வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.